AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல 2025ஆம் வருடத்தின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் மேஷ ராசியில 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மேஷ ராசியில சூரியன், மிதுன ராசியில செவ்வாய், புதன் மகரத்துல 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போறாரு. சுக்கிரன் மீனத்திலையும், குரு ரிஷபத்துல 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு வக்ர நிவர்த்தியாக போறாரு. சனி கும்பராசியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அமைப்புகளோடு தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 5/2/2025 தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் லாபஸ்தானத்துக்கு போறாரு. 11/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 12/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 21/2/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 26/2/2025 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்த புதன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடும் கிரக மாற்றத்தாலையும் இந்த பிப்ரவரி மாதத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே தெரிஞ்சுப்போம். மூலம், பூராடம், உத்ராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் குரு, சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரகங்களோட அமைப்பு எல்லாமே இருக்குது இந்த மாதத்தில். உங்கள் ராசிநாதன் குரு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரைக்குமே வக்கரம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. அதன் பிறகு வக்கர நிவர்த்தியாக போறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாயும் நீச்சம் பெற்று வக்கரம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. இருந்தாலும் குருவோட பார்வை தனுஸ்தானத்தில் பதிகிறதால பொருளாதார பற்றாக்குறை அப்படிங்கிறது ஓரளவு குறையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆனால் மன நிம்மதியும் குறையும் உங்களுக்கு. எந்த காரியமாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய முடியாது. திடீர் திடீரென திருப்பங்கள் அப்படிங்கிறது வரும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்தணும். சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது தோன்றும். இங்கே இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்திருந்த பண வரவு அப்படிங்கிறது தாமதமாக கிடைக்கும். வாக்கு சாதுரியத்தால் பல காரியங்களையும் சாதித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது அமையும். விருந்து விழாக்கள் என குடும்பத்தோடு சென்று வருவதால் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பெரிய மனிதர்களோட நட்பும் இந்த மாதத்தில் கிடைக்கும். பல வகை யோகம் அப்படிங்கிறது உண்டாகும் உங்களுக்கு. புண்ணிய தலங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. வீடு மாற்றம், இடம் மாற்றம், வேலையில மாற்றம் ஆகிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தது போலவே நடக்கக்கூடிய சாத்தியம் அதிகமாக இருக்குது இந்த பிப்ரவரி மாதம். விரயங்கள் அதிகரித்தால் கூட விரயத்திற்கு ஏற்ப ஏதாவது ஒரு தொகை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்காது. தொழிலில் வளர்ச்சி இருக்கும், பணவரவு, தொழிலில் லாபம் இதெல்லாமே உண்டு.
அதே சமயம் மனக்குழப்பமும் இருக்கும். சுப செலவுகள் அதிகமாக ஏற்படலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் வருமானத்துக்கு நிகரான செலவுகளும் இருக்கும். உங்களுடைய எல்லா புதிய முயற்சிகளுக்கும் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. தனுசு ராசிக்கு மாதத்தின் துவக்கத்திலேயே வக்கர நிவர்த்தி அடைகிறாரு குரு பகவான். உங்கள் ராசி அதிபதியும் அப்படிங்கிறதால ஏதோ ஒரு சுமை அப்படிங்கிறத குறைஞ்சது போன்ற உணர்வை உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்துவார். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடந்த சில மாதங்களாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள், தடைகள் இது எல்லாமே குறையும். உங்களுக்கான உரிமையும் அங்கீகாரமும் கிடைக்க போகுது. புதிய வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சி இருக்கும். இதுவரைக்குமே அந்த ஏமாற்றத்துக்கு தகுந்த பலன் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கும். தக்க வேலை அப்படிங்கிறது உண்டு. உடனடியான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசு வேலை முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அரசு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இந்த மாதத்தில் இருக்குது. பிப்ரவரி மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் சூரியன் உங்கள் கும்பராசிக்கு போகிறாரு. உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது பொது வட்டாரத்தில் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு உடனடியான பலன் அப்படிங்கிறது உண்டு. பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடிங்க. அவசர அவசரமாக முடிவுகளை எடுக்க வேண்டாம். தனுசு ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாரு. புதனும் சனி பகவானோட இணைஞ்சு சஞ்சரிக்கிறாரு. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றமும் உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய மாற்றத்தையும் அது கொடுக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்ல ஆதாயம் தான் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் உண்டு. இந்த பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்குமே உச்சம் பெற்று தான் சஞ்சரிக்க போறாரு சுக்கிரன். தனுசு ராசிக்கு சுக்கிரன் உச்சம் அடைவது சில விதங்கள்ல நல்பலனை கொடுத்தாலும் பெரிய செலவுகளையும் தரும். திருப்தி இல்லாத நிலையை உண்டாக்குவாரு. அலைச்சல் அதிகரிக்கும். அதற்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்காத நிலை அப்படிங்கிறது உண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம். இந்த பிப்ரவரி மாதத்துல தொழில் வேலை சார்ந்த மாற்றங்கள் நல்ல விதமாக இருந்தாலும் அவசரமான எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். பெரிய முதலீடு போடுவதெல்லாம் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்தணும். வீண் விரயங்களை சுப செலவுகளாக மாற்றுறதுக்கு முயற்சி செய்யணும். தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருமே இந்த பிப்ரவரி மாதத்துல கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். தகராறு வழக்குகளில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுடைய சாதகமான போக்குக்கு வந்து சேரும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதம். மறைமுக நோய் ஏற்படலாம் அப்படிங்கிறதால சற்று கவனத்தோடு இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குள்ள புதிய பொறுப்புகள் அப்படிங்கிறது தேடி வரும். அனைவரிடத்திலேயே இன்முகத்தோடு பழகுவீங்க. அலுவலக பயணங்களால் உங்களுக்கு அதிக நன்மைகள் உண்டு. தடைப்பட்டிருந்த ஊதிய உயர்வு கிடைக்கும். இருந்தாலும் உடலில் சிறிது சோர்வு ஏற்படும் அப்படிங்கிறதால உங்களுடைய சுறுசுறுப்பு அப்படிங்கிறது குறையும். வியாபாரிகளுக்கெல்லாம் வியாபாரத்தில் நஷ்டம் குறைஞ்சு வருமானம் அப்படிங்கிறது வர தொடங்கும். புதிய வளர்ச்சியை காண போறீங்க. தொடர்ந்து வந்த போட்டிகள் அப்படிங்கிறது நீங்கும். கூட்டாளிகளோட ஆதரவு பெருமளவுக்கு இருக்கிறதால கூட்டுத்தொழில் சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் அரசியல்வாதிகள்லாம் புதிய பொறுப்புகளை பெறுவீங்க. உங்களுடைய தைரியமும் செயலாற்றும் திறமையும் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவீங்க. கட்சி தலைமையோடு இணக்கமாக இருப்பீங்க. இந்த மாதத்தில் சமூகத்தில் புதிய அங்கீகாரம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்க போகுது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு தடைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும்.
வருமானமும் ஓரளவு சிறப்பாக இருக்கும் பொழுது அதை சேமித்து வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ரசிகர் மன்றங்களுக்காக அதிக செலவு செய்வீங்க. உங்களுடைய கடமையை சரியாக நிறைவேற்றுவீங்க. பெண்கள்லாம் ஆடம்பர பொருட்களோட சேர்க்கை அதிகமாக இருக்கும். இல்லத்தில் திருமணம் சுபகாரியங்கள்லாம் நடக்கும். கணவரோட உங்களுக்கு ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது ஒரு சில பிரச்சனை வந்தாலும் உடனடியாக மருத்துவரை அணுகி மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது. மாணவர்கள்லாம் கடுமையாக படித்து தேர்வுக்கு தயாராவீங்க. பழைய தவறுகளை திருத்திக் கொள்ளுறதுக்கு முயற்சி செய்வீங்க. பெற்றோர்களுடைய ஆலோசனையை கேட்டு இனிமேல் நடக்க போறீங்க. அதனால் உழைப்புக்கு ஏற்ற மதிப்பெண் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் குடும்பத்தில் இருக்கிறவர்களை அனுசரித்து போகிறது நல்லது. உறவினர்களோட வருகை இருக்கும் அப்படிங்கிறதால செலவுகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் அப்படிங்கிறது கைக்கு கிடைக்கும். பொருளாதாரம் சம்பந்தமாக தீவிர கவனத்தை செலுத்தணும் இந்த மாதத்தில். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகளை தள்ளி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்தணும். வீண் செலவை குறைக்கிறதுக்கு திட்டமிட்டு செயல்படுறது தான் நல்லது. இந்த மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் மன அமைதி அப்படிங்கிறது குறையலாம். கூடுமான வரைக்கும் இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்குங்க. எதிர்பார்த்த பணவரவு இருக்கும் பொழுது அதை சுப செலவுகளாக மாற்றிக்கிறது நல்லது. புதிய நபர்களிடத்துலலாம் கவனமாக இருக்கணும். உறவினர்களிடத்துல உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா காரியத்திலையும் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பாக இந்த மாதத்தில் செயல்பட்டீங்க அப்படின்னா எல்லா காரியத்திலையுமே வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களை தேடி வர்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க.